வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்றைய கதைகேளு நிகழ்வில் நாம் பேச போகிறது ஒரு பழமொழி. அந்த பழமொழி மூலமாக நாம் நம்முடைய வாழ்க்கையின் வெற்றி பயணத்தை தொடர்ந்து எப்படி செலுத்தலாம் அப்படிங்கிறத நினைவூட்டல் செய்து கொள்வதற்காக இன்றைய கதைகேளு நிகழ்வு. ஞாயிற்றை கைமறைப்பார் இல் அப்படின்னு நாம் ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்போம். இதுக்கு எளிமையான அர்த்தம் தான், சூரியனை கையால் மறைக்க முடியாது, அவ்வளோதான். ஞாயிறுங்கிறது சூரியனை நமக்கு தெரியும் இல்லையா, இது யாராலையும் முடியாதுன்னு. ஆனாலும் நமக்கு திடீர்னு ஒரு சூரியன் பிரகாசமாக ஒளி வீசும்போது நம்ம கையை வச்சு அப்படி இந்த கூச்ச கண்ணு கூசும் இல்லையா, அந்த கூச்சம் இருக்கு இல்லையா, அதுக்காக நம்ம கையை வச்சு மறைச்சிப்போம், அவ்வளோதான். அது ஒரு தற்காலிகம்தான். அப்படி தற்காலிகமாக பண்ணலாமே ஒழிய சூரியனோட தாக்கத்தை, வெப்பத்தை, சுடரொளியை, பட்டொளியை, ஒரு ஒளி வீச்சை எதையுமே குறைக்க முடியாது. அதுக்கு தான் நாம் இந்த பழமொழியை சொல்கிறோம். அதே மாதிரி தான் வாழ்க்கையில் நாம் எப்பயுமே நம்முடைய லட்சியத்தை நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அது சூரிய ஒளி மாதிரி பட்டொளி பட்டு சுடரொளியாக அப்படியே வீசிக்கிட்டே இருக்கணும். அதை வந்து சில சமயம் ஒரு சவால் வரலாம், ஒரு இடர்பாடுகள் வரலாம், அதெல்லாம் ஒரு தற்காலிகம்தான். நான் என்னை நிறுத்திட்டாங்க, நின்றுட்டோம் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. திருக்குறளில் கூட உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், மற்றவை தள்ளினும் தள்ளாமை நீர். இந்த குறளுக்கான அர்த்தம், நாம் ஒருவேளை நம்ம செய்கிற செயல் நம்ம எதிர்பார்த்த மாதிரி முடியலனாலும் அந்த நடக்கும் அப்படிங்கிற எண்ணத்தை நம்ம நினைக்கிறத நிறுத்தக்கூடாது. நாம் எதை செய்யணும்னு நினச்சோமோ அது நடக்கவே இல்லைனாலும் நடக்கும், நான் திருப்பி முயற்சி பண்ணுவேன் அப்படிங்கிற எண்ணத்தை நாம் கைவிட்டக்கூடாது அப்படிங்கிறது தான் இதோட முக்கியமான கருத்து. அப்போது எப்படி சூரியனை நாம் கையை வச்சு மறைக்க முடியாதோ, எப்படி இந்த திருக்குறளில் நாம் நடக்க முடியாததையும் திரும்பி திரும்பி நினச்சிக்கிட்டே அதுக்கான முயற்சியை செய்யணுமோ, அதே மாதிரி நினைவுகள் நல்ல நினைவுகளாக எப்பொழுதும் இருக்கட்டும். இடையில் வரும் இடர்பாடுகள், சவால்கள் அது தற்காலிகம்தான் என்பதை நினைவில் கொண்டு தொடர்ந்து பயணிப்போம் வெற்றியை நோக்கி. வாழ்த்துக்கள்.